வயசாயிடுச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துட்டா எழுந்திருக்கிறது கஷ்டம், ரொம்ப நேரம் நடக்கிறது அதை விட கஷ்டம், ஏன் படுக்கையில இருந்து எந்திரிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோல நான் ஒரு மூணு சிம்பிளான எக்ஸசைசஸ் சொல்றேன். எதுவுமே பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த மூணு உடற்பயிற்சிகளை மட்டுமாவது நீங்க தினமும் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி சேர்ல நல்லா ரிலாக்ஸா உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு விரல்களை மேலே தூக்குங்க. காலில் இருக்க விரல்களை அப்படியே தூக்கிட்டு கீழே இறக்கிட்டு உங்களோட குதிகாலை மேலே தூக்குங்க. இந்த மாதிரி மாறி மாறி பத்து முறை பண்ணுங்க. பத்து முறை பண்ணிட்டு ஒரு இருபது செகண்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை பத்து முறைன்னு முப்பது முறை பண்ணுங்க. ஒவ்வொரு பத்து முறையும் பண்ணிட்டு இருபது செகண்ட் ரெஸ்ட் எடுங்க. எக்ஸசைஸ் இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இப்போ நம்ம எப்படி உட்காந்துக்கிட்டு குதிகாலையும் காலையும் ரைஸ் பண்ணமோ அதே மாதிரி நின்றுக்கிட்டு குதிகாலை மட்டும் மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். இதை வந்து காஃப் மசில் பம்பிங் அப்படின்னு சொல்லுவோம். உங்களால நேராக இது மாதிரி நின்று பண்ண முடியலன்னா இது மாதிரி செவரையோ இல்லை டேபிளையோ பிடிச்சிக்கிட்டு இப்படி நின்றுக்கிட்டு இங்கே பாருங்க, குதிகாலை வந்து நேராக மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரியுமே பத்து முறை பண்ணிடுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப பத்து முறை பண்ணுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் பத்து முறை பண்ணிட்டு இருபது செகண்ட் கேப் விட்டுட்டு திரும்ப பத்து முறை பண்ணுங்க. அடுத்த exercise chair squat. So first வந்து இந்த மாதிரி சேர்ல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து எட்ஜில் உட்காந்துக்கோங்க. ஒன்று கையை இப்படி நீட்டிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இப்படி ஷோல்டரோட ஷோல்டரா இப்படி எல்போ மேலே எல்போ வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம முதுகு கூணாக கூடாதுன்றதுக்காக நம்ம நீட்டி இப்படி பிடிச்சோம்னா முதுகு ஸ்ட்ரைட்டா இருக்கும். ஸோ இப்படி பிடிச்சிட்டு நேராக எழுந்துச்சு நில்லுங்க. திரும்ப பொறுமையா பின்னாடி பேக்கை தள்ளி உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணணும். என்னால் டைரக்டா சேர்ல உட்காந்து எழுந்திருக்க முடியல அப்படின்னா ஒரு ஈஸி மெத்தடும் இருக்கு. இந்த மாதிரி பில்லோ யூஸ் பண்ணிக்கோங்க. உட்காந்துட்டு எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். பத்து முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப பத்து முறை பண்ணுங்க. இது மாதிரி இதுவும் முடிஞ்சா முப்பது முறை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஏழு முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இருபது செகண்ட் கழிச்சு திரும்ப ஏழு முறை பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு physiopride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பாக்குறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.